மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Are we guys ready? Ready now. சத்தமா. எவ்வளவு கிலோமீட்டர்ஸ் ஓட போறீங்க?
இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களுக்கு விளையாட்டுத்துறை மீது ஆர்வம் குறைவதை தடுத்து விளையாட்டுத்துறையில் சாதனை புரிய ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக அரசு சார்பிலும் தன்னார்வல அமைப்பு சார்பிலும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதே வேளையில் இன்றைய தலைமுறை இளைஞர்கள் கஞ்சா உள்ளிட்ட போதைப்பொருள் பழக்கங்களுக்கு அடிமையாகி சிறு வயதிலேயே உயிரிழக்கும் சம்பவங்களும் அரங்கேறி வருகிறது. இதனிடையே போதைப்பொருள் இல்லாத எதிர்காலத்தை உருவாக்க பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு இடங்களில் marathon போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஒன்பதாம் தேதியன்று chennai பெசன்ட் நகரில் போதைப்பொருள் விழிப்புணர்வு marathon போட்டி நடைபெற்றது. பொதுமக்களிடையே போதைப்பொருள் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் ஸ்ரீ நாராயணகுருவின் போதனைகளையும் கொள்கைகளையும் பரப்பும் விதமாகவும் இந்த போட்டி நடத்தப்பட்டது. சிம்ஸ் நிறுவனம் சார்பில் நடத்தப்பட்ட இந்த marathon போட்டியில் மூன்று கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் என்ற மூன்று பிரிவுகளில் எட்டு வயதை தாண்டிய சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். எஸ்என்என் marathon என்ற பெயரில் நடைபெற்ற இந்த போட்டியை Sri Gokulam companies, Nakkheeran, Vinayaka research foundation, போம்ஸ் India உள்ளிட்டோர் இணைந்து நடத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி கௌரவித்தார்.
ஸ்ரீ நாராயணகுரு அமைப்பின் சார்பில் எஸ்என் ரன் என்கின்ற வகையில் ஆன்டி ட்ரக்ஸ் marathon மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு முன்னெடுத்திருக்கிற சிம்ஸ் மருத்துவமனை போன்ற பல்வேறு நிர்வாகங்கள் ஒருங்கிணைந்து மிக சிறப்பாக இன்றைக்கு chennaiயில் இந்த ஓட்டம் நிறைவுற்றிருக்கிறது. இதில் நானும் பங்கேற்பதற்கான இந்த வாய்ப்பை தந்த எஸ்என் நிர்வாகத்திற்கும் சிம்ஸ் நிர்வாகத்திற்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு marathon போட்டிகள் உலகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருந்தாலும் chennaiயை பொறுத்தவரை தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நடைபெறுகிற வகையில் இன்றைக்கு பல்வேறு அமைப்புகள் இதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்களிடையே மிகப்பெரிய அளவிலான விழிப்புணர்வும் இதற்காக ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் நன்றாகவே உணர்வோம். பொதுவாக marathon போட்டிகள் என்பது இன்றைக்கு இருபத்தோரு கிலோமீட்டர், நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் என்கின்ற வகையில் தொடங்கி இப்போது பத்து ஐந்து என்கின்ற வகையிலும் மக்களிடத்தில் பெரிய அளவிலான விழிப்புணர்வை ஏற்படுத்த தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலக அளவில் ஒரு கொரோனா பேரிடருக்கு பிறகு மிகப்பெரிய அளவிலான நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து மக்களிடையே குறைந்த வயதினருக்கு இருதய அடைப்புகள் போன்ற மாரடைப்பு நோய்கள் ஏற்படுவது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில் நமக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பு தினமும் நடப்பதும் ஓடுவதும் தான். அந்த வகையில் இந்த marathon போட்டிகள் இந்த உணர்வை மக்களிடத்தில் ஏற்படுத்தும் என்கின்ற நம்பிக்கையோடு இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பேசிக்கொண்டிருக்கிற நான் ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு மிகப்பெரிய விபத்தொன்றில் சிக்கி என்னுடைய வலதுகால் மூட்டு ஆறு ஏழு துண்டுகளாக நொறுங்கி தலையில் மிகப்பெரிய காயம் ஏற்பட்டது. அப்போது ரெண்டாயிரத்தி நாலில் எனக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவர்கள், குறிப்பாக ஆர்த்தோ மருத்துவர் எல்லாம் சொன்னது, நீ இனிமேல் வாழ்நாள் முழுக்க வேகமாக நடப்பதை விட marathon ரன்னர் என்று என்னை அடையாளப்படுத்தி பார்ப்பவர்கள்தான் அதிகம் பேர் இருக்கிறார்கள். அந்த வகையில் இது ஒரு மிகப்பெரிய அளவிலான விழிப்புணர்வை பெற்றிருக்கிறது. இந்த வகையில் நானும் இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்குரிய வாய்ப்பை அளித்த சிம்ஸ் எஸ்என் ரன் நிர்வாகத்திற்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து இதில் பங்கேற்றிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.